Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிரதமர் மோடி அவர்களுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சி, அதற்கு முன்னால் குஜராத்தில் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவருடைய ஆட்சி, இதன் மூலம் பாரத நாடு மீண்டும் உலகின் குருவாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் இன்று எண்ப எழுபத்தி ஆறாவது சுதந்திர தின விழாவை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் en mann en makkal யாத்திரையை annamalai அவர்கள் இன்று வந்து துவங்க இருக்கின்றார்கள். எழுபத்தி ஆறாவது சுதந்திர தின வாழ்த்து அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத நாடு மீண்டும் உலகின் குருவாக ஆக நாம் அனைவரும் அரசியல் விழிப்புணர்வு அடைந்து நல்ல நேர்மையான ஒரு ஆட்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக கேட்டு அமைகின்றேன். வாழ்க செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு.
பாரதி பாரதிய ஜனதா கட்சி நோக்கி எழுந்திருக்கக்கூடிய இந்த எழுச்சியை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியின் கட்சியில் மக்களுடைய எழுச்சி தமிழகத்தை பொறுத்தமட்டில் திராவிட பாரம்பரிய ஆட்சியினுடைய வெறுப்பு, அவர்கள் பேசுவது ஒன்று செய்வது ஒன்று. பொதுவாக அனைத்து மக்களையும் ஒன்று என்று பார்க்கக்கூடிய அந்த சமூக நீதி அவர்களிடம் போய்விட்டது. பேச்சளவில் மட்டும்தான் இருக்கின்றது. நான் உங்களிடம் ஒரு தமிழகத்தில் பிஜேபி, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் இந்து விரோத அமைப்புகள் என்று தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகள் பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். ஆனால் நேர் மாறாக அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு சாதகமானவர்கள் என்று விளம்பரம் செய்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் சிறுபான்மை மக்களையும் ஏமாற்றுகின்றார்கள். ஒரு சம்பவம், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி வந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சலில் மீனவர்கள், கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் சுனாமி சுமார் ஐநூறுக்கு மேல் கிறிஸ்தவ மீனவர்கள் மீனவர்களை பழி வாங்கியது அந்த சுனாமி. நாங்கள் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள், நாங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் அங்கு சென்று டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி அன்று முன்னூற்றி பதினேழு இறந்த மீனவ சகோதரர்களுடைய உடம்பை எடுத்து குளச்சல் ஆஸ்பத்திரியில் கொண்டு வைத்தோம். வைத்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து குளச்சல் ஏவிபி என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்தில் நாற்பத்தைந்து நாட்கள் அவர்களுக்காக முகாம் நடத்தினோம். ஆனால் எங்களை பார்த்து மதவாதி என்றும் கிறிஸ்தவர்களுக்கு விரோதி என்றும் பேசுகின்றார்கள். தமிழகத்தில் உள்ள ஒரு அரசியல் அரசியல் கட்சி தலைவர் கூட ஒருவர் கூட அந்த பகுதியில் வந்து ஏனென்று கேட்கவில்லை, அந்த மக்களை பார்க்கவில்லை. ஒன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும், அதாவது இரண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மற்ற அரசியல் கட்சிகள் வந்து ஆங்காங்கே வசூல் செய்த பணத்தை சாதனங்கள் எல்லாம் வாங்கி அவர்களுக்கு கொண்டு கொடுத்து போட்டோ எடுத்து அரசியல் விளம்பரம் செய்தார்களே தவிர அந்த வந்த தலைவர்கள் இன்று ஒரு வாரம் ஆகிவிட்டது. நம்முடைய கட்சியைச் சேர்ந்த ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளோடு இருந்து விளம்பரம் போட்டோ எடுத்து பத்திரிகை வர செய்த இந்த தலைவர்கள் இந்த ஒரு வாரமாக அவர்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை, உண்மையிலேயே செய்யவும் இல்லை. ஆனால் தேசிய சிந்தனை அவர்களுக்கு இருந்தால் அவைகளெல்லாம் செய்வார்கள். நம்மை பொறுத்த மட்டும் பாரத நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பாரத தாயினுடைய புதல்வர்கள். எனவே நாம் அனைவரும் சகோதரர்கள். இன்னொன்று, நாம் அனைவரும் இறைவனுடைய குழந்தை. இறைவனுடைய குழந்தை என்ற காரணத்தால் நாம் அனைவரும் சகோதரர்கள். நமக்கு உண்ண உணவும் சுவாசிக்க காற்றும் அருந்த தண்ணீரும் படிப்பும் வேலையும் அனைத்தும் தந்து நம்மை ஆளாக்கி சீராட்டி வளர்ப்பது பாரத தாய். எனவே நாம் அனைவரும் பாரத தாயினுடைய புதல்வர்கள். வேற்றுமையை மறந்து ஒன்றுபட்டு வாழ்வோம். பாரத நாட்டை ஆக்கிரமித்த அந்நியர்கள் பாபரும் அவுரங்கசீபும் ராபர்ட் கிளைவும் அலெக்சாண்டரும் கிடைத்ததை கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். அவர்கள் போய்யாய்விட்டது. பாரத நாட்டில் பிறந்த நாம் அனைவரும் சகோதரர்கள், ஒன்றுபட்டு வாழ்வோம். அந்நியரை நம்பி பயனில்லை என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் தேசிய சிந்தனையோடு ஒன்றுபட்டு வாழ்வோம்.
annamalai அவர்களுடைய வருகைக்கு பிறகு பாஜகவில் எழுந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், எழுச்சியா நீங்க எதை பாக்குறீங்க?
annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனதற்கு பிறகு ஒரு சின்ன உதாரணம் கூட, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டில் மறக்க முடியாத ஒரு தலைவர் ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள். ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் எண்பத்தி மூன்று மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகுதான் நம்முடைய இயக்கங்களுக்கு தொடர்புக்கு வந்தார். இந்து முன்னணியுடைய மாநில தலைவரானார். அதற்கு பிறகு அவர் சீரும் சிறப்புமாக அரசியல்வாதிகள் எல்லாம் இயக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்பட்டார். ஆக ஏற்கனவே அவர்கள் அவரிடம் தேசபக்தியும் தெய்வ பக்தியும் சங்கத்தினுடைய மூன்றாண்டு கால பயிற்சி முடித்ததற்கு இருக்கக்கூடிய பண்பு பதிவுகள் எல்லாம் அவரிடம் இருந்தது. அதையே நான் திரு annamalai அவர்களிடம் பார்க்கின்றேன். annamalai அவர்கள் சமீபத்தில் கட்சிக்கு வந்திருந்தாலும் கூட ஒரு நல்ல ஆர் எஸ் எஸ் சுயசேவர், தேர்ட் இயர் முடித்த ஒரு சுயசேவர் எந்த அளவுக்கு பண்பு பதிவுகளோடு செயல்படுவார்களோ அந்த அளவுக்கு பண்பு பதிவோடு தேசிய சிந்தனையோடு அனைவரையும் மதிக்கக்கூடிய வகையில் நாகரிகமான முறையில் ஒரு நல்ல நல்ல அரசியல் அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றார். ரெண்டு இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கணிசமாக பெரும்பாலான இடத்தை பெற்று திரு annamalai அவர்கள் தமிழகத்திற்கு முதலமைச்சராக ஆக வேண்டும் என்பது தமிழக மக்களுடைய ஆர்வமாக இருக்கின்றது.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.